Hi friends, welcome back to my channel. புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, காரசாரமான ஃபிஷ் ஃப்ரை பண்ணுறது தான். வாங்க பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு ஃபிஷ் ஃப்ரை பண்ணணும் அப்படின்னா ஃபிஷ் மார்க்கெட்டுக்கு போய் ஃபிஷ் வாங்கிட்டு வரணும். ஸோ இன்றைக்கி நம்ம வாங்கிட்டு வந்தது டேம் ஃபிஷ் தாங்க.
சாமி வேணாம் வேணாம், சாமி விட்டு.
கடல் ஃபிஷ் வாங்கல. எல்லாமே பயங்கரமான ரேட் சொல்லிட்டு இருந்தாங்க, 600 700ன்ட்டு.
தனி நண்டு பாத்தியா?
ஸோ நிறைய பேர் இருந்தோம். ஸோ கடல் மீன் வாங்குறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 3 கிலோ எடுத்தால் தான்.
ஸோ மீன் வீட்டுக்கு எடுத்துட்டு வந்துட்டோம். இப்போ வந்து நம்ம வாஷ் பண்ணி எடுக்கணும்.
ஸோ அதனால் நார்மல் மீனை வாங்கி டேம் ஃபிஷ்ஷை வாங்கி எடுத்துகிட்டு வந்துட்டோம். 3 கிலோ வந்துச்சு. ஸோ 3 கிலோவும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு
ஆன்ல இருக்கு, எது பண்ணாத, அப்படியே இருக்கட்டும். ஓகே, இங்க பாரு,
ஆஃப் பண்ணா ஆஃப்.
மசாலா போட்டுடலாம்.
ஆஃபிங் வந்து இது அவங்களுக்கு இங்க வந்து கை வைக்காதீங்க.
ஸோ இதெல்லாம் க்ளீனிங் ஒர்க் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனிஷ்காவும் அவங்க பாட்டியும் 2 பேரும் சேர்ந்து பண்ணிகிட்ருக்காங்க.
నేను చూస్తున్నాను.
தனிஷ்காவுக்கு ஆல்ரெடி க்ளீனிங் இந்த மாதிரி குக்கிங் அதுனா ஃபஸ்ட்டே இன்ட்ரெஸ்ட் ஜாஸ்தி. ஸோ இப்போது எப்படி க்ளீன் பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம் வாங்க.
ஏங்க இது பண்ணுங்க.
ஸோ நான் உள்ளே எடுத்துகிட்டு வந்து பண்ணலை, because அந்த ஒரு மாதிரி கவுச்சி ஸ்மெல்
பைப் திருவி விடணுமா?
பாரு, பல்லு இருக்கு பாரு, மீன் பல்லு.
இருக்கும் ஃபுல்லாக வீடு ஃபுல்லான்ட்டு வெளியிலே வந்து வாஷ் பண்ணி எல்லாத்தையும் எடுத்து தண்ணியை வெளியே ஊற்றிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன்.
ஏதோ ஏய், பல்லுக்கு எப்படி
தூக்கி போட்டுட்டாயா?
என்னம்மா?
ஃபுல்லா பல்லு.
ஆ, ஆமாம் ஆமாம், இது போட்டு தூக்கி போடாத. ஒரு கீழே வச்சுட்டு
ஃப்ரெண்ட்ஸ், பல்லு அக்கா, அந்த பல்லு காம்பி.
நாய்க்கு போட்டு, நாய்க்கு போட்டு கப் எடுத்துன்னு வர.
இருங்க, இந்த இதுலயே போட்டுறேன்.
அந்த கவர்லேயே வச்சிரு. ஆமாம்.
இப்போ வந்து
இல்லையா? சரி போடு, போட்டு ஃபஸ்ட்டு இது போடு.
இப்போ வந்து மீன் கழுவ போகிறோம். இன்னைக்கு டபுள்
போட்டு போட்டு அழைச்சிட்டு அப்புறம் பிளட் வச்சு வெறும் அழைச்சிட்டு
போட போகிறோம். ஆண்டி, ஆண்டி.
நான் அது போட்டு
பாரு,
கத்தி வச்சுருவாங்க.
எங்க இருக்கு கத்தி?
அது அங்கே வச்சு, அங்கேயே அங்கே வச்சுருங்க.
இல்ல, போயிட்டு உள்ள
என்ன இருக்கா?
அதான் அங்கே வச்சுக்கிற பாரு.
கத்தி வாங்கிட்டு வா.
ஆண்டி, ஆண்டி.
இது புடி. வேலூர்ல பண்ணுமே.
செப்பல் போட்டுக்கோ, செப்பல் போட்டுக்கோ.
இதே
இப்போ வந்து மீன் கழுவிட்டு வந்து கட் பண்ண போகிறோம்.
சத்தமா பேசு பேபி, எனக்கே கேட்கல. பாவம் உங்க தாத்தா செத்து போவாங்க.
யார் தாத்தா?
யார் தாத்தா யாருக்கு தெரியும்?
எங்க?
இந்த கோயில் கிட்ட.
அப்படியா? வயசானவரா?
ఆడు ఉండే మళ్ళీ వస్తుంది
மோளம் அடிக்கிறாங்களா?
உட்காந்து எழுந்துருக்காங்க.
அப்படியா?
இதெல்லாம் வேணுமா வேணுமா?
கொஞ்சம் வேணா போட்டுரு.
அது அவங்க குடல் புல்லான்னு நினைக்கிறேன்.
ம்.
அக்கா அந்த கண்ணு காம்பி.
காம்பி காமி.
ஆண்டி அக்கா
இல்லை சில வார்த்தைல வரவே மாட்டேங்குது. காம்பி காம்பின்னு.
இதான் காட்டு. இங்க பாருங்க, இப்போ எல்லாம் ஃபிஷ்ஷா?
ம்,
நைட்டு அக்கா அக்கா நைட்டு
தெரியலப்பா.
அது ரத்தமாக்கா அந்த தண்ணி? பாட்டி அந்த ரத்தம் காம்பிங்க.
ஆ, இதோ பாரு, இதுதான்.
வச்சு சாப்பிடுறியா பச்சையா?
ஆக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ரத்தம்.
சாப்பிட்ற பொருள் எதுவுமே ஆக்ட் சொல்லக்கூடாது.
ம்,
சாப்பிட்ற பொருள் எதுவுமே ஆக்ட் சொல்லக்கூடாது. சாப்பிட்றாங்க அப்புறம் ஆக்ட் என்ன பண்ணுது?
நாங்கள் சாப்பிட மாட்டோம்.
சாப்பிட மாட்டீங்களா நீங்கள்? அப்படியா? என்ன ஃபிஷ்ஷு சாப்பிட மாட்டீங்களா? ஃபிஷ்ஷே சாப்பிட மாட்டீங்களா?
நாங்கெல்லாம் சாப்பிட மாட்டோம்.
மட்டன் சாப்பிட்றீங்களா? மட்டன் சிக்கன் சாப்பிட்றீங்களா?
ம் ம்
அது மட்டும் சாப்பிடுங்க. ஃபிஷ்ஷு கருவாடு போய் சாப்பிட்றது இல்லையா?
ஃபிஷ்ல தண்ணி இருந்துச்சு, அது சாப்பிட மாட்டோம்.
தண்ணி தண்ணி போய் யார் சாப்பிடுவாங்க? கச்சடா தண்ணி அதெல்லாம். இது லேடிஸ் மீன்றா இது. இது போயிடுச்சு முட்டை போய்.
முட்டையா?
ம், எவ்வளோ முட்டை இருக்குது?
முட்டையா காமிங்க.
ஆமாம், எனக்கு கருப்பேத்தலை கருப்பே வச்சு நான் வறுத்தா நல்லா இருக்கும்.
முட்டையா காமி.
முட்டையா?
ம், இது இந்த மாதிரி கட் பண்ணு, இது கட் பண்ணு.
அக்கா காம்பி முட்டைய வீடியோ. முட்டை.
நல்லா இருக்கும் ஃப்ரை பண்ணாக்கா மசாலா போட்டு. ஆ, அப்படியே வை, அப்படியே இது கூடவே பண்ணிட்டு வேண்டியது.
பண்றீங்களா இப்போ? இங்கே வச்சுங்க.
ஆ, அப்படி மசாலா போட்டு பண்ணு.
அக்கா
அந்த
ம்,
அது எடுத்துட்டா,
பிளாக் ஆகுறதெல்லாம் கட் பண்ணு.
கை வைக்காத இரு.
அது எடுத்துட்டா.
இதுவா வச்சு விளையாட.
ஐயோ,
எங்கேயும் அந்த ஸ்லைஸே போட மாட்டேங்கிறாங்க. அப்ப எதுக்கு மீன் கடை வைக்கிறாங்க?
ஆமாம்.
எப்போ வந்தாலும் நான் தான் போடுறேன்.
பாட்டி வந்து கழுவிட்டு இருக்காங்க இப்போ. அக்கா வந்து இப்போ கட் பண்ணிட்டு இருக்காங்க.
பாத்திரம் கழுவி கொஞ்சம் மேலே சீவிடு, தோல் தான் பாரு.
அக்கா காம்பிங்க.
இல்ல, தோல் ஃபுல்லா க்ளீன் பண்ணிருக்காங்க. அது மேல அப்படியே இருக்காங்க.
அக்கா முஞ்சி கம்பி.
மீனை கொலை.
அக்கா அக்கா, நாங்க இங்கே சாப்பிடுதா?
ம்
நாங்க இங்கே சாப்பிடுதா இல்லையா?
ஆமாம் ஆமாம், அங்கே தான் சாப்பிடு. தண்ணி ஊற்றிட்டு வரேன்.
ம்
அக்கா உங்க மூஞ்சி காமிங்க.
ஆண்டி கிட்ட போயிட்டு லைவ் போட்டுருங்கன்னு சொல்லிருக்கு.
ஆ
கொஞ்சம் காமியே காமிங்க. தோல் எல்லாம் அப்படியே இருக்கியா?
ஆ
அது தோல் விரிசல் மாதிரி ஒன்று இருக்கும்ல, அது அப்படியே
பெறாலுன்னு பேர் அதுக்கு. பெறால்.
ஏதோ ஒரு மாதிரி.
ஆமாம் ஆமாம், அது எப்படி இதில் ஒன்று கட்டணும்.
ஏதோ இது.
அதான் கத்திரி பண்ணி விட்டு பண்ணி.
ஆண்டி
ஸோ வெயிலில் போயின்னு ஒன்றுமே முடியலைங்க. முலாம்பழம் வாங்கிட்டு வந்தோம். ஸோ 3 kg வந்து 100 ருபீஸ் அப்படின்ற மாதிரி வாங்கிட்டு வந்து அதையுமே ஜூஸ் பண்ணிகிட்ருக்கோம். சூப்பரான முழாம்பழம் ஜூஸ் ரெடி. வெளியே யார் யாரெல்லாம் குடிக்கிறாங்க வாங்க பார்க்கலாம். ஒரு கேங்கே, குட்டீஸ் கேங் இருக்காங்க பாருங்க. குடிச்சாச்சா?
எங்களுது இல்ல, அக்காது.
இன்னும் கொஞ்சம் சுகர் போட்டிருக்கணுமோ?
ஜாஸ்தி
இவ்வளோ தாம்மா இருக்கணும். சுகர் உப்புலாம் அதிகமாக சேர்க்கக்கூடாது, காரம் மட்டும் தான் சேர்க்கணும்.
உப்பா.
அம்மா இந்த இது கட் பண்ணு, இந்த தோல் கட் பண்ணு.
உப்பே இல்லை உப்பு.
நான் கண்ட சக்கரை போட்டுக்கிட்டேன்.
ஸோ நம்மளுக்கு வெளியே வந்து ரொம்ப வசதியாக இருக்குது.
ஆண்டி
ஃபிஷ் கிளீனிங்கெல்லாம் இப்படியே க்ளீன் பண்ணி தண்ணி எடுத்துகிட்டு போய் அந்த சைடு ஊற்றிட்டோன்னா அவ்வளோவா ஸ்மெல் வராது.
ஆண்டி
சொல்லுங்க ஆண்டி. சொல்லுடா, என்னடா ஆண்டியை கூப்பிட்டு இருந்த?
கிளாஸ் இல்ல.
பாருங்க பல்லு,
மக்கள் தனிஷ்கா என்னவோ காட்டுது. என்னடா அது?
மீனோட பல்லு,
மீனோட பல்லா? எங்க என்ன ஜூம்ல காட்டு. மீனோட பல்லு காட்டு.
மீனோட முட்டையும் இருக்கு. இருங்க.
இந்தம்மா முட்டை முட்டிச்சு.
கழுவி.
எப்ப பால்?
குட்டி குட்டியா இருக்குமா முட்டை?
மீன் முட்டையா அது?
ஆமா, குட்டி குட்டி.
இது செனை.
బాగుందా బేబీ?
மீன் போட்டு.
ஸோ மக்கள்ஸ், அங்கே ஃபிஷ் வாஷ் பண்ணி வரத்துக்குள்ளே நம்ம வந்து மசாலாவை ரெடி பண்ணிடலாம். ஸோ அதுக்காக நான் வந்து 2 ஸ்பூன் ஃபுல்லாகவே சில்லி பவுடர் எடுத்திருக்கேன். அதே மாதிரி 1 ஸ்பூன் சாம்பார் பவுடர். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 1.5 ஸ்பூன் போல் போட்டுக்கலாம். இதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா மஞ்சள் தூள். நெக்ஸ்ட்டு ரொம்ப ரொம்ப முக்கியமானது அதுதான் உப்பு, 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 சால்ட்டு. ஒரு குட்டி ஸ்பூன் தான் இது, அதனால் ஒரு 3 ஸ்பூன் போல் போட்டுக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா லெமனை வந்து புழிஞ்சிடலாம். Because seeds இருக்கும், அதனால் நம்ம ஒரு ஆஃப் லெமனை புழிஞ்சு எடுத்துக்கலாம். அதோட ஜூஸ் போதும். இது எல்லாத்தையும் இப்போ நம்ம பீட்டரை வச்சுட்டு பீட் பண்ணி எடுத்துடலாம். கை வச்சோன்னா பயங்கரமாக எரியும், because chilli powder இல்லைங்களா, அதனால். லைட்டாக வேணான்னா நம்ம கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிடலாம். ஓகேவா? Because already fish wash பண்ணதுலேயே தண்ணி இருக்கும். ஸோ அதனால் நம்ம ஐயோ ஓகே தான். சூப்பரான மசாலா ரெடி. இதில் வேணுன்றவங்க கொஞ்சம் கடை மசாலா பவுட்ரு கூட ஆட் பண்ணிக்கலாம். டேஸ்ட்டுக்கு. இவ்வளோ திக்காக இருந்தால் மட்டும்தான் நம்ம அப்ளை பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும்.
ஸோ இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துடலாம். ஃபிஷ்ஷு வாஷ் ஆகிடுச்சுன்னா நம்ம அப்ளை பண்ணி விட்டு, வெயில் செமையாக அடிக்குதுங்களா, அப்படியே எடுத்துகிட்டு போய் மொட்டை மாடியில் நல்லா காய விட்டு ஒரு 3 மணி இல்லை ஒரு 2 மணி போல் நம்ம ஃப்ரை பண்ணி சாப்பிட்டோன்னா அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். ஓகே, ஃபிஷ் வாஷ் ஆயிடுச்சா? வாங்க போய் பார்த்துட்டு வந்துடலாம்.
குப்பை.
வேஸ்ட்டு.
அம்மா, அங்கே கூட எங்கள் கூட என் கையில் கொடுத்துருங்க, என் கையில் போட்டு அப்படியே தண்ணி ஊற்றி.
ஸோ வாஷ் ஆயிடுச்சா?
ஆ ஆ.
தனியாக அந்த ஃபிஷ் எடு அப்படியே. அட கண்ணு, ஏய்
இன்னொரு வாட்டி வாஷ்.
ஏன் இன்னொரு வாட்டி அடிக்கணும் இது.
ஆயா மேலே விழுண்டா. இரு, அப்படி பண்ணக்கூடாது. ஆயா மேலெல்லாம் தெளிக்கும்.
ஆண்டி, ஆண்டி, இங்கே சேர்த்து சாப்பாடு வெளில.
ஆ, இங்கே சேர்ந்து வெளியவே சாப்பிட்லாமா?
ம்.
தனிஷ்கா வந்து அழகாக வாஷ் பண்ணிட்டு இருக்காங்க. கீழெல்லாம் போ. ஆடாடா.
போலாமா?
கியூல இருக்கு.
ஸோ தனிஷ்காவுக்கு குக்கிங்கனால இன்ட்ரெஸ்ட்டு, அதில் வாஷிங்கு க்ளீனிங்கு இதெல்லாமே பயங்கர இன்ட்ரெஸ்ட்டு தான். அந்த கத்தி ஏன்டா எடுத்துக்கினீங்க?
ஏன்?
அதுனா தான் நான்வெஜ்ஜுக்கே யூஸ் பண்ணுறது இல்லையே. இப்போ எப்படி அது 3 கத்தியில் அதுதான் தெரியும்.
ஸ்டிக்கர் ஒட்டிடுங்க.
ஆ, நான் இது வரைக்கும் நான்வெஜ்ஜாக அதில் கட் பண்ணலையே.
இதுமா நான் தான் எடுத்துக்கிட்டேன்.
ஆ, சாக்கு.
நான் எதுவும் நான் அங்கே வச்சேன். சரி, கட் பண்ணி எடுத்துக்கணும். எதனா இது பண்ணி வச்சு தனியாக.
அது என்னது அது?
முட்டை.
அது அப்படியே எடு ஃபுல்லாக ஃபிஷ்ஷு. இல்லை, ஃபிஷ்ஷு ஃபுல்லாக எடு. மக்கள்ஸ் பாருங்க, சூப்பராக ஃபிஷ்ஷை வந்து க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ இதுக்கு மசாலா தடவிடலாம்.
தங்கம் அரிசி.
ஃபிஷ்ஷுக்கு மசாலா அப்ளை பண்ணிட்டுருக்காங்க.
ஆண்டி, புடிச்சிங்க புடிச்சிங்க.
இந்த கொஞ்சம் அம்மா
புஷ்ஷுங்க.
அவ ஜூஸ் குடுக்குறா.
வேணா, கையேறியும் உனக்கு. வேணா வேணா வேணா, கையேறியும்டா. தக தகன்னு கையேறியும் செல்லமே சொன்னாட்டு.
வீடியோ.
ஃபுல்லாக சில்லி பவுட்ரு மகளே.
ம், கை எரியும் பயங்கரமாக. கையெல்லாம் க்ளோஸ் போட்டுக்கு போ. கை பயங்கரமாக எரியும்.
பரவாயில்லையா?
ஒரு கவர் எடுத்து கவரில் போட்டுக்கோ. இல்லைன்னா ஆயாக்கு ஒரு கவர் எடுத்துன்னு வந்துருப்போம்.
ஆண்டி, என்ன ஜூஸ் இருக்குதா?
ஜூஸ் காலி.
அவதான் வேண்டாம் வேண்டாம் எனக்கு வந்துட்டான்.
நான் சோப் போட்டு போட்டு கையினே ரெண்டு மூணு வாட்டி சோப் போட்டு போட்டு கழுவுனா காரம் போயிடும்.
ம். கத்தி எங்க?
மதுரி.
இதான் குண்டால போயிடும்.
கத்தி எதுக்கு?
ஜெயஸ்ரீ போயிட்டாலம்மா.
ம்.
ஐயோ, காலைல இருக்கிறாங்க இருக்குதுன்னு சொன்னான் சாண்டி.
தனிஷ்கா டெக்னிக் யூஸ் பண்ணுறாங்க. அங்கங்கே ஓட்டை போட்டால் மசாலா இறங்குமா?
ஆ.
ஆமாவாடா?
ஆண்டி.
ம்.
அப்போ சேர்த்து.
செய்யறதா? செய்யலாம்டா.
ஆஹா, கேஸ்.
இதான் லெமன் மெயின் இந்த.
அதான்.
பெவி, ஃபிஷ்ஷுக்கு என்ன மெயின்?
லெமன்.
லெமன்.
லைவ் போட்டுருக்காங்க.
உனக்கு என்ன எதனா தெரியுமா ஃபிஷ்ஷை பற்றி?
எனக்கு லெமனு.
உனக்கு லெமனவா? கீழே ஊற்றக்கூடாது.
இந்த மீன்.
உப்பு இருக்கா? கரெக்டாக இருக்கா? காரம்?
காரம் ஓகே. எனக்கு மற்றபடி காரம் இல்லை.
ஆண்டி, காரம் ஜாஸ்தி
சரி, மிளகாத்தூள் சாப்பிட்டா வயிறு நல்லா
வெறும் சில்லி பவுடரை போட்டிருக்கேன்.
எனக்கு காரம் இல்லை, உங்களுக்கு காரம் இருக்கும். இதுதான் முட்டை.
உப்பு ஓகே தானே?
ஆண்டி.
ஆ.
இங்கே.
ஆ, தாயே.
கையெல்லாம் எரிச்சல் வந்துடும் அப்புறமா. வெயில இல்லையே, வெயிலில் கொஞ்ச நேரம் வைக்கலாம்னா.
வெயில் வரப்ப வரும்.
வெயிலில் வச்சுட்டு 2 ஓ கிளாக் ஃப்ரை பண்ணோன்னா சூப்பராக இருக்கும்.
இப்போ என்ன டைமு?
1 ஓ கிளாக். 1 ஹவர் கழிச்சு பண்ணோன்னா சூப்பராக இருக்கும்.
என்ன பண்ண போறா தெரியலையம்மா குழந்தை.
ஐடியா.
மூஞ்ச காமியக்கா.
எல்லா சோப்பு ரெண்டு வாட்டி, மூணு வாட்டி, நாலு வாட்டி சோப்பு போட்டு போட்டு கழுவு கையை. அப்போ தான் போகும். சரி.
ஆடாடாடா, பார்க்கும் போதே செமையாக இருக்கே, சாப்பிடணும் போல இருக்கு.
நல்லா இருக்கும்.
தனிஷ்காக்கு பச்சையாக சாப்பிடணுமா?
லாஸ்ட்டு.
ஸோ இப்போ விறகு போய் எங்கன்னா எடுத்துட்டு வரணும், அதுதான் உங்களோட டாஸ்க்கு.
விறகெல்லாம் இப்போல்லாம் எங்கே போய் எடுத்துருவோம்? எல்லாமே நெஞ்சு போயிருக்கும்.
ஆண்டி, வேற.
எல்லாம் நெஞ்சு போயிருக்கும் விறகெல்லாம்.
எங்க ஆண்டி ஈஸியாக எடுப்பீங்க? எங்க இருக்கு ஆண்டி விறகு?
இதோ.
ஆ, அந்த இதெல்லாம் எடுத்துக்கலாம். ಅಲ್ಲಿದೆ ಅಲ್ಲ ಅತ್ತೆ, ಆ ಕೊಂಬೆಲ್ಲ ಹಾಕಿದ್ರೆ ಸಾಕಲ್ಲ.
அதெல்லாம் போட்டுக்கலாம், சொன்ன மாதிரி அதெல்லாம் எடுத்துக்கலாம்.
நல்லா நான் கரை போட்டிருக்கேன்.
கையே எரிய போகுது மகனே, போய் ஃபஸ்ட்டு சோப் போட்டு தேய் போடா.
இந்த மீன் கரெக்டாக.
என் வாயில எச்சையே ஊறுது, பயங்கரமா இருக்கு இந்த ஃபிஷ்ஷு.
யாருக்கு? அக்கா.
இரு இரு, ஆ வா, இந்த பக்கம் வந்துரு, அக்கா கிட்ட வா. அக்கா எங்க போயிடுச்சு? ஏன் ஓடிடுச்சா?
கை கை பேஷன் கை வச்சு.
டேஸ்டா?
போடி.
ஃப்ரெண்ட்ஸ், விறகடுப்பில் வந்து ஃபிஷ் ஃப்ரை ரெடி ஆயிட்டு இருக்கு.
ஆஹா, வில்லேஜ் ஸ்டைலில் ஒரு குக்கிங் போயிட்டுருக்கு. ஸோ புது வீட்டில் வந்து ஃபஸ்ட்டு டைமாக விறகு அடுப்பில் வந்து ஃபஸ்ட்டு டைம் ஃபிஷ் ஃப்ரை பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இந்த தவா பார்த்தீங்கன்னா வேலூரில் தான் நான் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்தேன். 1500 சம்திங். சூப்பராக பெருசாக இந்த மாதிரி ஃபிஷ் ஃப்ரை பண்ணணும் அப்படின்ட்டு வாங்கிட்டு வந்தேன். அழகாக உக்காரத்துக்கே ஒரு ஸ்டேஜ் பார்த்தீங்களா? விறகு வந்து அந்த ஃபுல்லாக போய் சரௌண்டிங்ஸ் ஃபுல்லாக கலெக்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டோம். சைட் டிஷ் பார்த்தீங்களா? செமையாக இருக்குது. லெமன்னு, ஆனியன் எல்லாமே. செம காரம் இருக்குது. காரம் இல்லை, காரம் இல்லைன்னு கூடவே டாகு கூட சாப்பிட்றாங்க. டாகு கூட. அதாயிடுச்சு. இதுதான். இந்தாடி பன்னி. ஆயா உக்காரது ஒன்று எடுத்துரு.
அந்த.
உனக்கு என்ன பட்டு வாலா இதா? ஆ,
ஆவு சூரிய. அது இல்ல, அது.
ஆ, சரி ஐயா. 2 மணி ஆயிடுச்சு இங்கே. ஸோ ஃபிஷ் ஃப்ரை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஒரு ஒருத்தராக வந்து சாப்பிட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. எப்படி இருக்கு தனிஷு?
காரம் இல்ல.
காரம் இல்லையா? யாருக்கு காரம் இல்லை? தனிஷ், உனக்கு காரம் இல்லையா? ஏமி, உனக்கு எப்படி இருக்கு? டேஸ்டியா இருக்கா? ஸோ ஃபிஷ் ஃப்ரை எதில் பண்ணிட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா அடுப்பில், விறகு அடுப்பில் வந்து பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இதுக்காகவே தவா வந்து வேலூர்லேருந்து வாங்கிட்டு வந்தோம் செய்யறதுக்கு. ஸோ செமையான காட்டோட ஸ்பைசியான ஃபிஷ் ஃப்ரை ரெடி ஆயிட்டு இருக்கு. நம்மளும் ஒரு பீஸ் எடுத்து டேஸ்ட் பண்ணிடலாம். ஆஹா,
அவங்க வந்து போய் வச்சு நல்லா இருக்கும். அதுக்கு திருப்பி பார்த்தா என்ன?
செம்ம காரம், சூப்பராக இருக்கு. வாங்க ஒரு பிடி பிடிக்கலாம். எல்லாரும் ஆல்வேஸ் welcome.
இதெல்லாம் பொரிக்கணும் வந்து.
வா உக்காரு, வாங்கி உக்காரு. பேபி, எப்படி இருக்கு? சாப்பிட்டு சொல்லு.
சூப்பர்.
ஏ, இன்னும் சாப்பிடவே இல்லை.
நான் ஆல்ரெடி சாப்பிட்டேன்.
தனிஷ்காக்கு தலை ரொம்ப பிடிக்கும். அதனால தலையை வேட்டை ஆடுறாங்க. வேட்டை.
எங்க இருக்குன்னே தெரியல எனக்கு.
ஆயா நல்லா நசுக்கிட்டாங்க.
அது
கண்ணு கண்ணு கண்ணு.
கண்ணுக்காக தான் தலையே இது பண்றேன்.
கண்ணு மொத்தத்தையும் கொத்தி எடுத்துட்டு இருக்காங்களே ஆயா.
மசாலா
டேய், இன்னும் நீ கெட்டிஸ்டன் முள் உண்டு.
பெண்டா இருந்துச்சுமா அது நல்ல இதுவா இல்லை.
பட் நல்லா காரசாரமா செமையா இருக்கு.
அதே அடிக்குது.
நாத்தட்டு.
நாக்கி தட்டா, நாக்கி தட்டா.
டிஷ்யூ பேப்பரே வேண்டாம், போடா.
டிஷ்யூ பேப்பர் ஈட்டா.
சீதா விட்டானு போக வேண்டியது தானே?
நெக்ஸ்ட் பேட்ச் நம்ம லாவண்யா சிஸ்டர், எங்க குட்டி பசங்க எல்லாமே வந்துட்டாங்க சாப்பிட.
ஐயோ, முள்ளு
முட்டை,
ஏய், எனக்கு மொத்த முள்ளு ஏற்றி நோட்டில் வச்சிருக்க.
மீன் முட்டை. ஃபைனலாக சுட்டு முடிச்சுட்டு அந்த அனைவருக்கும் கொடுத்துட்டு ஃபைனல் டெஸ்டிங்க்கு ஆயா உக்காந்துட்டாங்க. ஃப்ரெண்ட்ஸ், மீன் மொத்தமே காலி பண்ணிட்டோம் உக்காந்த வாக்குலேயே. ஸோ இன்னொரு வீடியோவில் கண்டிப்பாக சந்திப்போம். யாருக்கெல்லாம் மீன் பிடிக்கும், எந்த மீன் பிடிக்கும் அப்படின்றது மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.
ஏன் ஏன் காண்டில் இருக்க?